தமிழ்நாடு முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்களின் எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு கோவை வடக்கு மாவட்டம் காலப்பட்டி பகுதி கழகம் திமுக சார்பில் மாபெரும் பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி கோவை காலப்பட்டி நேருநகர் பகுதியில் நடைபெற்றது நிகழ்ச்சிக்கு ஆறாவது வார்டு கவுன்சிலர் மற்றும் காலப்பட்டி பகுதி கழக செயலாளர் பொன்னுசாமி தலைமை தாங்கினார் ஏழாவது வார்டு செயலாளர் கோபாலகிருஷ்ணன் வரவேற்புரை வழங்கினார் நிகழ்ச்சிக்கு கழக கொள்கை பரப்பு செயலாளர் தமிழ்நாடு பாடநூல் மற்றும் கல்வியியல் பணிகள் குழு தலைவர் திண்டுக்கல் ஐ லியோனி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார் தொடர்ந்து சுமார் ஆயிரத்தி இருநூறு பேருக்கு நலத்திட்டங்களை வழங்கினார் நிகழ்ச்சியில் கோவை வடக்கு மாவட்ட கழக செயலாளர் தொண்டாமுத்தூர் ரவி தலைமை கழக பேச்சாளர் நாகநந்தினி கவுண்டம்பாளையம் தொகுதி பொறுப்பாளர் கார்த்திக் மாநில மகளிர் தொண்டர் அணி துணை அமைப்பாளர் மாலதி தலைமை செயற்குழு உறுப்பினர் சுப்பிரமணியன் மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் மனோஜ் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டனர் நிகழ்ச்சிக்கு பொதுக்குழு உறுப்பினர் பழனிசாமி எட்டாவது வார்டு கவுன்சிலர் விஜயகுமார் மாவட்ட செயலாளர் அசோக் பாபு ஆறுக்குட்டி மாவட்ட விவசாய தொழிலாளர் அணி அமைப்பாளர் செல்வராஜ் ஐந்தாவது வார்டு செயலாளர் கண்ணன் ஆறாவது வார்டு செயலாளர் தமிழ்ச்செல்வன் எட்டாவது வார்டு செயலாளர் வினோத் ஒன்பதாவது வார்டு செயலாளர் மயில்சாமி இருபத்தி இரண்டாவது வார்டு செயலாளர் பிரபாகரன் வார்டு செயலாளர் மணியன் ஏழாவது வார்டு கவுன்சிலர் கோவிந்தராஜ் ஒன்பதாவது சரஸ்வதி பெரியசாமி ஆகியோர் இதில் சரவணம்பட்டி பகுதி கழக செயலாளர்கள் சிறவை சிவா என்னும் பழனிசாமி கதிர்வேல் கோவை வடக்கு மாவட்ட அமைப்பாளர் வர்த்தகனி பிரான்சிஸ் மில்ராசு மற்றும் பகுதி கழக செயலாளர்கள் வட்டக்கழக நிர்வாகிகள் கழக முன்னோடிகள் ஆகியோர் திரளாக கலந்து கொண்டனர் இறுதியாக பகுதி கழக துணை செயலாளர் மாருதி பொன்னுச்சாமி நன்றி உரை வழங்கினார் அவர் ஒரே தலைவர் மீண்டும் சென்னை கோட்டையிலே கொடியேற்ற போவது எங்கள் மு க ஸ்டாலின் அவர்கள் தான் திராவிட முன்னேற்ற கழகம் திராவிட முன்னேற்ற கழகம் திராவிட முன்னேற்ற கழகம் தமிழக முதல்வர் தளபதி ஸ்டாலின் இளைய தலைவர் உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின்